Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, காலிஃப்ளவர் சில்லி ஆர் காலிஃப்ளவர் 65 நம்ம ஸ்டைலில் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், சரிங்களா? பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை ஏன் இன்றைக்கி நான் காமிக்கிறேன்னா, நான் செய்கிற ஸ்டைலில் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மேலே இருக்க மாவு உதிர்ந்து வராமல் அப்படியே காயோட ஸ்டிக்கி ஆகி எப்படி இருக்குது பாருங்கள் காலிஃப்ளவரோட. இதுக்கு நான் என்னென்ன ப்ரொப்போர்ஷனில் என்னென்ன போட்டு கலந்து செஞ்சுருக்கேங்கிறத காமிக்கதாங்க. சூப்பராக மேலே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குங்க, உள்ளே சாஃப்டாக இருக்கும். வாங்க அதுக்கு பார்க்கலாமா? பாருங்கள், நல்லா வெந்நீரில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் உப்பையும் போட்டு காயை ஒரு 10 நிமிஷம் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேங்க. சாரி, ஊற வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் ஒரு கிண்ணத்தில் ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் 3 ஸ்பூன் அரிசி மாவும் போட்டு 1 ஸ்பூன் மிளகாத்தூளுங்க போட்டுட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை வந்து பிழிஞ்சு விட்டுறேங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதை நல்லா கையால் கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய்ங்க, கொஞ்சம் தண்ணியை தெளித்து தெளித்து இது பண்ணும். ஒரு ஸ்பூன் வந்து நான் கடலை எண்ணெய் தாங்க, கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நல்லா மாவு வந்து அந்த காயில் ஒட்டுறதுக்கு தான் அந்த எண்ணெய் நம்ம ஊற்றுறதுங்க. அதையும் ஊற்றி இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேங்க, அதை காமிக்க விட்டாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவை கலந்துக்கிட்டுங்க. நம்ம மஞ்சள் உப்பும் போட்டு கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு காயும் போட்டு நல்லா பெசரிக்கிங்க. பெசரி ஒரு 20 நிமிஷம் ஊருட்டுங்க, மேரினேட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காயிட்டுங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா எடுத்து அப்படியே ஒரு ஒரு பீஸாக போடுங்க. போடும்போது தீயை வந்து இந்த ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வெந்து வருங்க. ஃபுல் ஃப்ளேம் வச்சிங்கன்னா மேலே கருகிடும், உள்ளார இதாக இருக்காதுங்க. அதுக்காக தான், சரிங்களா? இந்த அளவுக்கு வச்சு பொறுமையாக நம்ம பெரட்டி விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி பெரட்டி விட்டு எடுத்தோன்னு வைங்களேன், மொறு மொறுன்னு சூப்பரான காலிஃப்ளவர் சில்லி, காலிஃப்ளவர் 65 நம்ம ஸ்டைலில் சொல்லிக்கலாம். அந்தமாரி சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இதோட கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு எடுத்து வறுத்து போட்டுட்டோன்னு வைங்க, அந்த ஸ்மெல் அது இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் கொடுக்கலாங்க, டீ டைம் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம், நம்ம லஞ்சுக்கு வந்து சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாங்க. அது நம்மளோட சாய்ஸுங்க. பொதுவாக குழந்தைங்களுக்கு வந்து இந்தமாரி கிறிஸ்பியான ஐட்டம் கொடுத்தா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. காயும் சேர்ந்து போகிறங்காட்டிக்கு ஹெல்த்தியும் கூடங்க, காயும் சேர்த்து சாப்பிட்றங்காட்டிக்கு. அதனால் முடிஞ்சளவு நம்ம கிட்ஸுக்கு எது பிடிக்குதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்க வேண்டியதாங்க, சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் சில்லி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மொதல் தடவை நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன்லேயும் போடுங்க. அவ்வளோ நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த காலிஃப்ளவர் சில்லி. பொருள் அதிகமாக இல்லை, கம்மி தான், சரிங்களா? நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Okay, thank you.